சோம்பேறி குரங்கும் நண்பேண்டா ஆமையும். ஒரு அழகான காடு ஒண்ணு இருந்துச்சு. அந்த காட்டுல சேட்டை செய்யற குரங்கு ஒண்ணும் அமைதியான ஆமை ஒண்ணும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சாம். குரங்கு ஆமை ரெண்டுக்குமே மாம்பழம்னா உயிர். காட்டுல இருக்கிற மாமரங்கள்ல தேனீக்கள் கூடு கட்டி இருந்ததால அந்த மாமரங்கள்ல இருக்கிற பழங்களை பறிச்சு சாப்பிடுறதுக்கு ரெண்டுக்குமே பயமோ பயம். ஒரு நாள் சாயங்காலம் ரெண்டும் ஆத்தங்கரையில உட்காந்து இது பத்தி டீப்பா டிஸ்கஸ் பண்ணுச்சுங்க. டிஸ்கஷன் முடிவுல நாமளே ஏன் ஒரு மாமரத்தை வளர்க்க கூடாது அப்படின்னு ரெண்டுமே யோசிச்சுதான். மறுநாளே எங்கேயோ இருந்து ஒரு மாங்கொட்டைய கொண்டு வந்துச்சு ஆமை. ரெண்டு சேர்ந்து சின்னதா பள்ளம் தோண்டி அதுக்குள்ள மாங்கொட்டைய போட்டு மூடிச்சுங்க. கொஞ்ச நாள்ல மழை பெய்யவே மாங்கொட்டை துளிர் விட்டு சின்ன செடியா வளர ஆரம்பிச்சுது. சேட்டை பிடிச்ச குரங்கு மரத்துக்கு மரம் தாவிக்கிட்டு இருக்க ஆமை மட்டும் அந்த மாஞ்செடிக்கு தண்ணி கொண்டு வந்து ஊத்துறது. ரொம்ப சின்சியரா வேலை பார்த்துச்சு. சில நா வருஷங்களும் போச்சு. மாமரம் பெருசா வளர்ந்து பூ பூக்க ஆரம்பிச்சுது. இத பார்த்த தேனீக்கள் இந்த மாமரத்துலயும் கூடு கட்ட வர கோவப்பட்ட குரங்கு தேனீக்களை சு சு அப்படின்னு விரட்டி விட்டுச்சு. ஆனா ஆமை மட்டும் அந்த தேனீக்களை கூப்பிட்டு, காட்டுல எத்தனையோ மரங்கள் இருக்க நாங்க நட்டு வச்ச மரத்துல ஏன் கூடு கட்ட வந்தீங்கன்னு கேட்டுச்சு. அதுக்கு தேனீக்கள், நாங்கெல்லாம் ரொம்ப குட்டி தேனீக்கள், பெரிய மரங்கள்ல கூடு கட்ட எங்களுக்கு பயமா இருக்கு, உங்க மாமரம் தான் எங்களுக்கு ஏத்த மாதிரி உயரம் குறைவா இருக்குன்னு சொல்லுச்சுங்களா. இதை கேட்ட மனசுருகி போன ஆமை தன்னோட குரங்கு நண்பனை சமாதானப்படுத்தி தங்களோட மாமரத்துல தேனீக்களை கூடு கட்ட அனுமதிச்சுதான். கொஞ்ச நாள் போனதும் மாம்பூவெல்லாம் பிஞ்சாகி பழமாகி வாசனை வீச ஆரம்பிச்சது. இதுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த குரங்கு மாமையும் மாமரத்துக்கிட்ட வந்துச்சான். குரங்கு விறுவிறுன்னு மரத்து மேல ஏற ஆமையால அது முடியல. ஐயோ பாவமா மரத்து கீழே நின்னு மாம்பழங்களை அண்ணாந்து பார்த்துச்சான். மரத்து மேல ஏறின குரங்கு ஒரு மாம்பழத்தை பறிக்குது, பாதிய கடிக்குது, மீதிய மண்ணுல விட்டறியுதுன்னு சேட்டா பண்ணிட்டு இருந்துச்சான். குரங்கு தான் கடிச்ச மாம்பழங்களை மண்ணுல விட்டெறியறப்பெல்லாம் ஆமை குரங்கு தனக்கு தான் மாம்பழத்தை போடுதுன்னு நம்பி போய் பார்க்கும். ஆனா எல்லாத்தையுமே குரங்கு கடிச்சு எச்சல் பண்ணி வச்சிருக்கும். ஒரு கட்டத்துல ஆமைக்கு குரங்கு தனக்கு மாம்பழம் தராதுங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்படியே சோர்ந்து போய் மாமரத்து மே மேல சாஞ்சு நின்னுச்சு. குரங்கோட சேட்டைகளையும் ஆமையோட கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு இருந்த தேனீக்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ராணி தேனி ஆமை கிட்ட வந்து, ஆமையாரே, நீங்கள் வளர்த்த மாமரத்துல இருந்து நீங்களே மாம்பழம் சாப்பிட முடியாம ஆயிடுச்சே அப்படின்னு வருத்தப்பட்டுச்சு.
ஆமை ரொம்ப பெருந்தன்மையா, என் நண்பன் தானே சாப்பிடுறான், நல்லா சாப்பிடட்டும், வயிறு புடைக்க சாப்பிட்ட பிறகு அவன் எனக்கு பழம் பறிச்சு போடுவான் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லுச்சு. கொஞ்ச நாளும் போச்சு. குரங்கு தன்னோட இயல்பா மாத்திக்கவே இல்லை. மாம்பழங்களை பறிக்கிறது, கடிச்சு எச்சில் பண்றது, மண்ணுல விட்டெறிகிறதுன்னு தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்துச்சு. ஆமைக்கு கண்ணீரே வந்துச்சு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த ராணி தேனீக்கு பயங்கர கோவம் வந்துச்சு. தன்னோட இருந்த மத்த தேனீக்களை கூப்பிட்டு, இந்த குரங்கு தான் உழைக்காம ஆமையோட உழைப்பை என்ஜாய் பண்றான், ஆமைக்கு ஒரு மாம்பழம் கூட தராம ஏமாத்துறான், எல்லாத்துக்கும் மேல ஒரு உணவுப் பொருளை எச்சில் செஞ்சு வீணா மண்ணுல போடுறான், இவனை நாம எல்லாரும் அட்டாக் செஞ்சு மரத்தை விட்டே விரட்டுவோம்னு சொல்லுச்சு. அவ்வளவுதான். அட் அ டைம் எல்லா தேனீக்களும் குரங்க கொட்டு கொட்டுன்னு கொட்ட ஐயோ அம்மான்னு அலறிட்டு மரத்தை விட்டு இறங்கி ஓடிச்சான் குரங்கு. அதுக்கப்புறம் மாமரத்தை ஆமை பராமரிக்க ஆமைக்கு தேனீக்கள் மாம்பழம் பறிச்சு போடன்னு ஒருத்தருக்கொருவர் உதவியா சந்தோஷமா இருந்தாங்களாம்.